சரணமையப்பா.
சுவாமியே.
ஐயப்பா.
ஓம் சுவாமியே.
ஐயப்பா.
ஓம் சுவாமியே. ஒன்றாம் படித்தளமா அடி ஓலை பூ மண்டபம். அந்த ஓலைப்பூ மண்டபத்தில் எந்தாயே உகந்து கொள்விருந்தாய். அடி இரண்டாம் படித்தளமா நீங்க எழுந்தாலும் ஒரு சிம்மாசனம். அந்த சிம்மாசனம் விட்டு என் சிங்காயி வாரும் அம்மா. அடி மூன்றாம் அடித்தளமா அது முத்து நல்லோ வல்லாக்கு. அடி நாலாம் படித்தளமா அவன் நாகாத்தா சன்னதியா. அந்த நாகாத்தா எல்ல விட்டு என் பத்தினியே நீ திரும்ப. அடி ஐந்தாம் அடித்தளமா உனக்கு அரணிப்பூ மேடைகளா. அந்த அரணிப்பு மேடை விட்டு என் அலங்காரி வாரும் அம்மா. அடி ஆறாம் படித்தளமா நீங்க அழகு பொருந்திய சிம்மாசனம். அங்காரி கோட்டை விட்டு என் அங்காயே ஓடிவாமா.
ஏய்!
அடி ஏழாம் படித்தளமா உனக்கு எழுந்ததோ சிம்மாசனம். நீங்க அக்காலும் தங்காலும் அடி 5 2 7 பேரும் இந்த நாகனூர் மந்தையிலே நீங்க இருப்பதுமையானா உனக்கு தலையால கரகமணி என் தாயே வாரும் அம்மா. அடி பொன்னாலோட கரகமடி.
ஏய்!
அடி செம்புழுதி மேட்டிரையோ.
ஏய்!
இந்த நாகனூர் மந்தையிலே நீங்க ஓடி வாங்க செத்த நேரம்.
ஏய்!
அம்மா, நீ எந்திரி இந்த நேரம். அழைக்கட்டுமா சுவாமி, அழைக்கட்டுமா? அக்காலங்காங்கியோ வேற அழைக்கட்டுமா?
அழைக்கட்டுமா சாமி, அழைக்கட்டுமா? அக்கா தங்க ஏழு மேத்த அழைக்கட்டுமா?
அழைக்கட்டுமா சுவாமி, அழைக்கட்டுமா? அக்காங்க அழைக்கட்டுமா?
அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, அகனூர் மந்தையில அழைக்கட்டுமா, அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, அக்காதங்க ஏழு அழைக்கட்டுமா, அழைக்கட்டுமா அழைக்கட்டுமா, அழைக்கட்டுமா அகனூர் அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, அகனூர் மந்தையில அழைக்கட்டுமா, அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, அக்காதங்க ஏழு பேர்த்த அழைக்கட்டுமா, அழைக்கட்டுமா, அந்த அழைக்கட்டுமா, அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, அகனூர் மந்தையில அழைக்கட்டுமா, அழைக்கட்டுமா, நான பொன்மணிய அழைக்கட்டுமா, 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 அகனூர் எல்லாத்துக்கும் அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, உத்தமையா தங்கையார அழைக்கட்டுமா, அழைக்கட்டுமா, பஞ்சகோட அழைக்கட்டுமா, அகனூர் எல்லையில அழைக்கட்டுமா, மஞ்ச போட அழைக்கட்டுமா, எல்லை சுத்தி வாராத காளியம்மா, பல்லச்சோல கொண்ட அழைக்கட்டுமா, ஒரு மந்த காத்தவாடே அழைக்கட்டுமா, அழைக்கட்டுமா சாமி அழைக்கட்டுமா, உத்தமையா தங்கையார அழைக்கட்டுமா, ஒரு மந்த காத்தவாடே அழைக்கட்டுமா, உத்தமையா தங்கையார அழைக்கட்டுமா?
அழைக்கட்டுமா?
அழைக்கட்டுமா? உத்தமையா தங்கையாரே அழைக்கட்டுமா?
அழைக்கட்டுமா?
உத்தமையா தங்கையாரே அழைக்கட்டுமா? நீ கண்ட கொஞ்ச நேரம் அழைக்கட்டுமா?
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 அழைக்கட்டுமா?